வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, எங்களுக்கு பயங்கரமா வேர்க்குதுங்க, அந்த வேர்வையை அப்படியே கண்ட்ரோல் படுத்தி நிறுத்திடணும் அப்படின்னு சிலர் கேட்பாங்க. இன்னும் ஒரு சிலர் எங்களுக்கு வேர்வை ஸ்மெல்ல எங்களாலே தாங்க முடியலைங்க, இந்த வெண்ணெய் கெட்டுடுச்சுன்னா ஒரு ஸ்மெல் வருது பாத்தீங்களா, அந்த மாதிரி வருது, கத்தாழ மாதிரி வருது, இந்த மிருகங்கள் மேல வரா மாதிரி ஒரு ஸ்மெல் வருது, டாக்னோட யூரின் மாதிரி ஸ்மெல் வருது, ஹார்ஸ்னோட யூரின் மாதிரி ஸ்மெல் வருது. இப்படி எல்லாம் நிறைய லேடிஸ் வந்து அவங்களோட வேர்வையினோட ஸ்மெல்ல வந்து பாத்தீங்கன்னா வேற வேற விதமா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் வருமாங்க அப்படின்னு கேட்டா வரும். இன்ஃபேக்ட் வந்து பாருங்க, வேர்வை வந்து பாத்தீங்கன்னா டாய்லெட் ஸ்மெல் வரவங்க கூட இருக்காங்க. அது எப்படிங்க டாய்லெட் ஸ்மெல் வரும் அப்படின்னா, நம்ம வந்து மோஷன் வந்து சரியாவே போல, எனக்கு கல்லு குடலு, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தான் மோஷன் போவேன், 10 நாளைக்கு ஒரு முறை தான் மோஷன் போவேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாம் வந்து பாருங்க, அவங்களோட ஏப்பம் வந்து டாய்லெட் ஸ்மெல்லா வரும். அவங்களோட வேர்வையில கூட அந்த மாதிரி டாய்லெட் ஸ்மெல் வர்றது உண்டுங்க. நிறைய பேருக்கு நாங்களே வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லும் போது நாங்க அப்சர்வ் பண்ணும்போது அது உண்மை அப்படின்னு தான் தோணும். இல்லாம பேஷண்ட் வந்து சொல்ல போறது இல்லை இல்லைங்களா? சோ இந்த மாதிரி சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு இன்னும் ஒரு சிலர் வந்து பாருங்க, எனக்கு பயங்கரமா வேர்க்குது அப்படிம்பாங்க. அதெல்லாம் உண்மைதானா? உண்மை. நம்ம குழந்தைங்களே கூட பாருங்க, குழந்தைங்களை படுக்க வச்சிருந்தோம், சில குழந்தைங்களுக்கு அந்த பில்லோ மேல அப்படியே ஃபுல்லும் தொப்பையா தண்ணி ஊத்தி விட்ட மாதிரி இருக்கும். சில குழந்தைங்க ஓடிட்டு வந்து அந்த நெத்தி மூக்கு மட்டும் அப்படியே ஊத்தும் வேர்வை. இதுக்கும் மேலங்க நாங்க காலேஜ் படிக்கும் போது நிறைய கேர்ள்ஸ் வந்து கூட படிச்ச பிள்ளைங்க எக்ஸாம் எழுதும் போது ஒரு பெரிய டர்க்கி டவல் கையில வச்சிருப்பாங்க, இன்னொன்னு பக்கத்துல வச்சிருப்பாங்க. என்னன்னா அப்படியே தண்ணியா ஊத்தும் பேப்பர்ல. தொடச்சு தொடச்சு எழுதல்னா பால் பென்ல தான் எழுதுவோம், பட் இருந்தாலும் பேப்பர் வந்து நனையும், வெட்டாகும். அப்ப தொடச்சிட்டு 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 எழுதுவாங்க. இந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் அப்படிம்பாங்க. இந்த ஹைப்பர் ஹைட்ரோசிஸ்லாம் வந்து செட்டில் ஆகணும். அது பாசிபிளா அப்படின்னா பாசிபிள். இது ஹோமியோபதியில எத்தனையோ மெடிகேஷன்ஸ் இருக்கு, சைலீஷியா மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. பட் சைலீஷியா அப்படின்றது டீப் ஆக்டிங், டைரக்டா போய் சைலீஷியா நீங்க வாங்கி சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு சிம்டம்ஸ் மேட்ச் ஆகணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஹோமியோபதி மெடிசன்ஸ் எப்பவுமே டாக்டரோட நாலேஜ் எல்லாமே எடுக்காதீங்க, ஃபார் your safe side, ஓகேங்களா? சரி, இப்ப அந்த மாதிரி எத்தனையோ மெடிகேஷன்ஸ் ஹோமியோபதியில இருக்கதான் செய்யுது. அதுக்கும் மேல இந்த மெடிகேஷன்ஸோட கூட பேஷண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா சில ஹோம் ரெமெடி சொல்லுவோம். அதுல பிரதானமா என்ன ஹோம் ரெமெடி சொல்லுவோம் அப்படின்னா, இந்த இந்தியன் சர்சபரில்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா நன்னாரி. சர்சபரில்லா வந்து பாத்தீங்கன்னா ஹோமியோபதியில சூப்பரான மெடிசன்ஸ், நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு, செமன் ட்ரிப்ளிங்கு, ஆண்கள் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனுக்கு, கிட்னி ஸ்டோன்ஸ்க்கு, இப்படி நிறையத்துக்கு நாங்க சர்சபரில்லா சொல்லுவோம். அது மெடிகேஷன்ஸை கொடுப்போம். பியாண்ட் that இது வந்து பாருங்க, இந்த நன்னாரி வேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நன்னாரி வேர் ஆன்லைன்ல விக்கிதுங்க, நாட்டு மருந்து கடையிலயே விக்கிது. அந்த நன்னாரி வேர் வாங்கிட்டு கிளீனா வாஷ் பண்ணிட்டு நைட்டே வந்து பாருங்க, நல்லா இவ்வளோ பெரிய வேர் குட்டியை கட் பண்ணிட்டு அதை வந்து தண்ணியில ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில நல்லா இப்போ ஒரு இவ்வளவு பெரிய வேர் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 டம்ளர் தண்ணி போட்டு வாஷ் பண்ணிட்டு சுத்தமா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிடுங்க. மறுநாள் காலையில அது ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி சும்மா ஒண்ணும் பாதியமா இந்த பூண்டு இடிப்போம் பாத்தீங்களா, இஞ்சி இடிப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒண்ணும் பாதியமா நசுக்கி கூட ஊற வச்சிடலாம். சுத்தமா வாஷ் பண்ணிட்டு ஊற வைங்க. மறுநாள் காலையில அதுல வந்து நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கும்.
அதுக்கும் மேல அந்த தண்ணியை வச்சு அப்படியே கொதிக்க விடணும். இப்ப 2 கிளாஸ் தண்ணி ஊத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஆயிடணும். ரொம்ப திப்பு திப்புன்னு வச்சு கொதிக்க வைக்காதீங்க, சிம்ல வச்சு கொதிக்க வச்சிடுங்க. கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ள பிரஷ் பண்ணிட்டு டாய்லெட்லாம் போயிட்டு வந்துரு பாருங்க. அதை சிம்லேயே வச்சுக்கும்போது நல்லா கொதிச்சு 1.5 கிளாஸ் ஆயிருக்கும். அதை எடுத்து வடிகட்டி அதோட கூட கொஞ்சம் லெமன் போட்டு ஹனி போட்டு நம்ம குடிச்சிடலாம். காலையில ஃபர்ஸ்ட் ட்ரிங்கா. எனக்கு காலையில வெறும் வயிற்றுல எலுமிச்சம்பழம் சாப்பிட்டா கேஸ்ட்ரைட்டிஸ் வருதுங்க, லெமன் சாப்பிட்டா, நெல்லிக்காய் சாப்பிட்டா கேஸ்ட்ரைட்டிஸ் வருது, இப்படி சொல்றவங்களும் இருக்காங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுங்க, அந்த லெமன் அவாய்ட் பண்ணிடுங்க. லெமன் அவாய்ட் பண்ணிட்டு வெறும் அந்த நன்னாரி அந்த சர்பத்தை மட்டும் குடிச்சுக்கலாம். எங்களுக்கு சர்க்கரை இருக்குங்க, அப்ப ஹனி ஆட் பண்ண வேணாம். சர்க்கரை இல்லைன்னா வெறும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு லெமன் மட்டும் ஒத்துக்காது அப்படின்னா அந்த சர்பத்தோட கூட அந்த கஷாயத்தோட நம்ம வந்து ஹனி லெமன் ஆட் பண்ணி கொடுங்க. லெமன் ஒத்துக்காதுன்னா லெமனை கட் பண்ணிடுங்க, ஹனி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு சர்க்கரையும் இருக்குன்னா ஹனியும் சேர்த்து அவாய்ட் பண்ணிட்டு அதை வடிகட்டி அதோட கூட மோர் போட்டுக்கலாம். மோர் போட்டு உப்பு போட்டு குடிச்சுக்கலாம். குடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அதிகப்படியான வியர்வை அப்படின்றது குறைஞ்சிடுங்க. சரி, இது வந்து ஃபர்ஸ்ட் ஹைப்பர் ஹைட்ரோசிஸ்க்கு ஒரு விஷயம். எனக்கு வேர்வை பயங்கர ஸ்மெல் அடிக்குதுங்க அப்படின்னா உங்க பாடியை கொஞ்சம் டீடாக்சிஃபை பண்ணிக்கோங்க. பாடியை டீடாக்சிஃபை பண்ணிக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன்? காலையில நைட்டு மோஷன் ஃப்ரீயா போகணும். எங்களுக்கு ஒரு நேரம் போறதே கஷ்டங்க, ஒரு நேரமாவது ஃப்ரீயா போற மாதிரி பாத்துக்கிறோம். அதுக்கு என்ன பண்ணுங்க, டெய்லி மதியானம் அரைக்கட்டு கீரை பொரியல், ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி, நைட்டான ஒரு வாழைப்பழம், சக்கரை இருக்கு வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த கீரை பொரியல் கூட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா ஒரு அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய் விட்டு தாளிக்கணும். தாளிச்சு நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா நிறைய கிடையாது, சின்ன டீஸ்பூன், ஒரு அரைக்கட்டு கீரை பொரியல அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய், வேற நீங்க என்ன எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ அதை போட்டு தாளிச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன், ஒரு 2 டீஸ்பூன் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் அரை டீஸ்பூன் விளக்கெண்ணெய், மீதி 1.5 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டு நீங்க தாளிச்சு பெருங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம், காலையில ஒரு நேரம் நீங்க மோஷன் போறீங்க, மத்தியானம் சாப்பிட்றீங்கன்னா ஒரு 5 மணி நேரத்துல மோஷன் ஃப்ரீயா போயிடுவீங்க. புரியுதுங்களா? நைட் நீங்க மோஷன் போற ஹேபிட் கூட வச்சுக்கலாம், இல்ல ஈவினிங் போல ஹேபிட் கூட வச்சுக்கலாம். ஆக இப்ப இந்த மாதிரி நீங்க ஒரு ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 நாள் 8 நாள் நீங்க தொடர்ந்து செய்றீங்க அப்படின்னாலே பாடி டீடாக்சிஃபை ஆயிடும். வயிற்றுல கழிவுகள் இருக்காது, ஜிஐடி சுத்தம் ஆயிடும். ஜிஐடி சுத்தம் ஆகுது அப்படின்னாலே வேர்வை பயங்கர ஸ்மெல்லோட இருக்கிறது வராதுங்க. அதுக்கும் மேல ட்ரெஸ்ஸஸ் வந்து ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா போடுங்க. நிறைய பேர் வந்து பாருங்க டைட்டு ஜீன்ஸ் போட்டிருப்பாங்க, ஸ்கின் டைட் ஜீன்ஸ், நல்லா டைட்டா வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட், அதுக்கு மேல கோட்டு, அந்த மாதிரிலாம் போடாதீங்க. நம்ம கிளைமேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா காட்டன் பெஸ்ட். இப்ப எங்களை மாதிரி ஏசில உட்கார்ந்துட்டு இருக்கோங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் சிந்தட்டிக்ஸ் மாதிரி கூட போடலாம். ஆனா நாங்களே பெரும்பாலும் காட்டன் தான் போடுவோம். ஓகேங்களா? பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு காட்டன் கம்ஃபர்ட்டா இருக்கும். காட்டன் சுடிதாரு, காட்டன் குர்தா, சாரீஸ் ரொம்ப பெஸ்ட்டுங்க. லெகிங்ஸ் போடாதீங்க. இந்த மாதிரி ஸ்கின் ஃப்ரெண்ட்லி ட்ரெஸ் போட்டு உங்களை நீங்க ஹைட்ரேட்டா வச்சுக்கோங்க. தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் குடிங்க. இதுக்கும் மேல பாத்திங் பவுடர் இருக்குங்க. அதாவது அந்த நம்ம நிறைய சென்ஸ், ஸ்ப்ரேஸ் இதெல்லாம் வாங்கி போடுறதை விட அதனால ஸ்மெல் அலர்ஜி வரும், அதனால நம்ம ஸ்கின்ல இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து பாருங்க அப்படியே புஷ்ஷுன்னு போடுவாங்க.
நம்மளால நிக்க கூட முடியாது. இப்ப எனக்கே வந்து பாருங்க, பேஷண்ட்ஸ் வந்து கிளினிக்ல ஃபுல் சென்ட் போட்டு வந்தா நான் சொல்லுவேன், ப்ளீஸ் கொஞ்சம் வெளில வெயிட் பண்ணுங்க, என்னால இந்த ஸ்மெல்லை டாலரேட் பண்ண முடியல அப்படின்னு. காரணம் என்னன்னா, நான் ஸ்மெல்ல இது வரைக்கும் எதுவுமே போட்டதில்லை. ஓகேங்களா? பவுடர்னா கூட homeopathy silk and stay powder, அதுல பெருசா வந்து ஸ்மெல் இருக்காது. Homeopathic silk and stay soap, அதுல பெருசா ஸ்மெல் இருக்காது. அந்த மாதிரி சென்ட் எல்லாம் நாங்க யூஸ் பண்ணதே இல்லை. அப்போ ஒருத்தவங்க ஃபுல்லா சென்ட் போட்டுட்டு வரும்போது நம்மளுக்கே மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த ஸ்மெல்லுக்கெல்லாம் நம்ம எக்ஸ்போஸ் ஆனதே இல்லை அப்படின் போது. அதே மாதிரி நம்ம சென்ட் ஸ்ப்ரேஸ் ஏதாவது போடுற மாதிரி இருந்தா கூட ஆர்கானிக்கா ரொம்ப மைல்டா இருக்கிறத போடுங்க, ஹெவியா போடாதீங்க. ஆக்சுவலி இந்த ஸ்மெல்ல நம்ம வந்து அடக்கி வைக்கிறதுக்கு அந்த மாதிரி ஸ்ப்ரேஸை நம்ம மேல ஊத்திக்கிறத விட பாத்திங் பவுடர் ஒண்ணு இருக்குங்க, அதை சொல்றேன். அது போடும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த வேர்வை ஸ்மெல் அப்படின்றதே வராது. அதை இன்னொரு பதிவுல சொல்றேன். ஏன்னா வந்து இந்த டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே போகுது அப்படின்னு சொல்றாங்க, அதனால இன்னொரு பதிவுல சொல்றேன். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.